Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. நீண்ட நாளைக்கு அப்புறம் மீண்டும் வந்திருக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இதில் வந்து என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து நம்ம முதலாளியம்மா வந்து சாஃபர் போயிருந்தாங்க, அதாவது துருக்கி போயிருந்தாங்க. அவங்க இல்லாதனால நமக்கு எந்த வேலையும் இல்லை. ஸோ அதனால் வந்து நானும் வந்து ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறம் இல்லை 2 வாரத்துக்கு அப்புறம் இப்படி வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு வேலை ஃபுல்லாமே வந்து நம்ம வீட்டில் இந்த பில்டிங் வேலை, பில்டிங் கட்டுறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பக்கத்தில் வந்து நமக்கு வந்து வேலையை கொடுத்ததுனால என்னால் வந்து முழுசாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நான் கொடுக்க முடியாமல் போச்சு. ஸோ அதுக்கு வந்து முதல்ல சாரி சொல்லிக்கிறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புக்குலாம் எப்படி இருக்குது? நம்ம சப்ஸ்கிரைபரான எல்லாருமே புதுசாக வந்து பார்க்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைபர், புதுசாக வந்து பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்களும் சரிதான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புக்குலாம் எப்படி இருக்குது? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி போகுது வேலையெல்லாம்? எப்படி போகுது? எனக்கு வந்து வேலை வந்து ஃபுல்லாக அந்த கட்டடத்தில் இதுமாக போய்கிட்டு இருந்துச்சு. காலையில் 5:30க்கு எந்திரிக்கிறது, அப்படியே வண்டியை கழுவிட்டு அப்படியே கொஞ்சம் நஞ்சம் அந்த கிளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பில்டிங்கில் போயிட்டு நிற்கிறது, இந்த மாதிரி வேலையை தான் எனக்கு அதிகமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் நான் வந்து அதிகமாக வந்து இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் வந்து ஒரே ஒரு வேலை மட்டும் வரும். அது வேறு இடையில கொடுப்பாங்க. எப்போ கொடுப்பாங்க அப்படின்னாக்கா என்றைக்காச்சும் ஒரு நாள் அப்படி வரும். அதனால் வந்து என்னால் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பண்ண முடியல. இப்போ நம்ம வந்து அப்படி கிடையாது. இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சரி, ஓகே, தொடர்ந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் எப்படி இருக்குது, இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் இருக்குது, எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. பார்ப்போம் யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரீசன் இதான் நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. ஓகே, பார்த்துக்கலாம்.
கைஸ், இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக எத்தனை மணினா 6:48ங்க. இப்போ நமக்கு வந்து டியூட்டி வந்துருச்சு. ஸோ எடுத்துக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். எங்கே அப்படின்னாக்கா ஒரு கேக் ஷாப்புக்கு. இவங்களுக்கு தான் கேக்கு வாங்குறது தான் வந்து என்ன சொல்கிறது, ஹல்வா சாப்பிட்ற மாதிரி அப்பப்போ வந்து கேக்கு வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. வாங்குவாங்க. எதுக்கு தான் வாங்குறாங்க, என்னத்துக்கு தான் வாங்குறாங்கன்னே தெரியாது. ஆனால் வாங்குவாங்க. சாப்பிட மாட்டாங்க. லைட்டாக கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. நம்ம வீட்டில் என்ன அளவுக்கு அப்படியே தோட்டத்தை அலங்கரித்து வச்சுருக்காருன்னு பார்த்தீங்களா நம்ம ஓனரு. அதான் இன்னும் வில்லாவுடைய வேலை வந்து இன்னும் முடியலைங்க. அது எப்போ முடியுதுன்னு எனக்கே தெரியலை. சரி, ஓகே, நம்ம நேராக வந்து கராமலா உள்ள கேக் ஷாப்புக்கு போயிட்டு மேற்கொண்ட விஷயங்களை நம்ம பேசுவோம். சரியா கைஸ்? இந்த கேக் ஷாப்புக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். அழகாக வண்டியை கொண்டு வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு. இதான் டொயோட்டா ஹைலக்ஸ் பிக்கப். அப்படியே இப்போ போயிட்டு உள்ளே போயிட்டு நம்பர் சொல்லி வாங்கணும். கேக் ஷாப்புன்னு தான் இருக்கு பாருங்கள். இதுதான் கேக் ஷாப்பு. அப்படியே போகணும்ல.
கேஸ் இங்கே பாருங்கள், மினி கேக்கு 90 ரியாலாமா. அது எப்படி பர்த்டே கேக்கு இந்த சைஸில் வரும் போல். எல்லாம் ஒரிஜினல் கேக்குங்க. அதெல்லாமே வந்து சாப்பிடக்கூடிய ஒரு கேக்கு. இதெல்லாம் கிடையாது. இதுவும் பர்த்டே கேக்கு தான். சின்ன குட்டியாக இருக்குது. 180 ரியாலாம். எங்கப்பா, இது 180 ரியாலு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளே டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், அதுவும் வச்சுருக்காங்க. இது எவ்வளோனாக்கா 110 riyal. Brother, I have order. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டாய். இது முட்டாய் 24 ரியாலாமா. ஒரிஜினல் தர்பூசணி விதை மாதிரியாவே இருக்குது கைஸ். இது இருக்கு பாருங்க. இது எவ்வளோனா 12 ரியால் ஒரு மிட்டாய். திங்கிறதுக்கு பல்லு இருக்கும். 7. இங்கே வந்து கொஞ்சம் ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. சின்ன கேக்கு அது இப்போது ஏதோ மாடல் அந்த மாதிரி தான் வருது போல். அது வந்து என்னென்னா ஒரு 1/4 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். 250 கிராம் இல்லைன்னா 200 கிராம் இருக்குது. ஸோ அந்த கேக்கு வந்து 90 ரியாலு, 180 ரியாலு இப்படி போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு வந்து அந்த கேக்கோடைய இது எல்லாம் வந்து மாறி மாறி வருது. அதுபோக cake with coffee, cake with இது நிறையா என்னென்னமோ இருக்குது கைஸ். ஆனால் உங்களுக்கு அப்படியே பேக் கேமரா போட்டு கொஞ்சம் காட்டுறேன், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பு. ஸோ இந்த ஷாப்பு வந்து லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம கராஃபா முனிசிபாலிட்டி இருக்குது பாருங்கள், அது அந்த லைனில் ஒட்டினாப்பில் வரும். சரிங்களா? கராஃபா ரையான் முனிசிபாலிட்டியை ஒட்டினாப்பில் அந்த லைனில் வரும். ஸோ இது வந்து நமக்கு ஏற்ற இது கிடையாது. இதே நமக்கு 90 ரியால் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு எம்ஆர்ஏலையோ இல்லை வந்து வேறு ஒரு ஷாப்லேயோ வந்து போயிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி 1 கிலோ இந்த மாதிரி இதுகளை வாங்கிக்கலாம். பட் இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்தாரிஸ் அவங்க, அதாவது அரபிக்காரவங்களுக்காக வேண்டி உள்ள ஒரு ஷாப்புன்னு நம்ம வச்சுக்கலாம். பட் இப்படியெல்லாமா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு vlog மூலியமாக உங்களுக்கு நான் வந்து காட்டுறது. ஓகேங்களா
கைஸ்? நேற்று கேக்கு கடையில் போயிட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தேங்க. கொடுத்துட்டு இப்போது இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ப்ரோ, நேற்று எப்பயுமே ஒரு நாள் ஒவ்வொரு விலாகாக போடுவீங்க, இப்போ என்ன 2 நாளாக சேர்த்து ஒரு விலாகாக போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நேற்று வந்து மைண்டே வந்து ஒரு அப்செட்டாக இருந்துச்சு. என்னமோ தெரியல, விலாக் எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு இது இல்லாமல் ஒரு இதாகவே இருக்குது. பட் இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். சில விஷயங்கள்லாம் என்னை விட்டு போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்னதுனாக்கா, உங்களுக்கு அதை சொல்லி
அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஷேர் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமாக வேறு இருக்குது. பட் இருந்தாலும் முயற்சி செஞ்சு நான் வந்து இந்த விலாகை வந்து எடுத்து சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து கார்பெண்டர், ஃபர்னிச்சர் கார்பெண்டர் தேவைப்படுறாங்க. ஒரு 15 பேர்கிட்ட தேவைப்படுறாங்க. ஸோ கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க வந்து பதிலளிப்பாங்க. ஸோ அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுவாங்க, நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போக நான் ஷார்ட்ஸ்லேயும் நான் கொடுக்குறேன். ஸோ இன்ஸ்டாகிராமையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிங்க. இன்ஸ்டாகிராமோடைய ஐடியும் நான் அதில் மென்ஷன் பண்ணுறேன். இதில் போட முடியாத சில வீடியோக்களை வந்து நான் இன்ஸ்டாகிராம் மூலியமாக நான் உங்களுக்கு வந்து கொடுப்பேன். ஸோ அதில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ நான் வந்து கர்ராஃபாவில் இஸ்காவாவில் வந்து நம்ம முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி வீட்டில் கொண்டு வந்து அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் நேராக வீட்டுக்கு போகிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நான் தொழுதுட்டு வந்துட்டு வீட்டுக்கு ஃபோன் அடித்து பேசிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை கை வைக்க போகிறேன். ஃபோன் அடிச்சிட்டாங்க, வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட தான் இப்போ நான் வண்டி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே நான் போய்கிட்டு இருக்கிறேன். என்ன ப்ரோ வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஹாலிடே லீவ் ஹீவ் எதுவுமே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது கைஸ். என்ன பண்ணுறது, வேலைக்குன்னு வந்தாச்சு, வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. பட் இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து இன்னும் சீக்கிரத்தில் வந்து அது உங்களுக்கு உங்களை வந்து வந்து அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா நல்ல விஷயந்தான், சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எல்லாமே நல்ல விஷயந்தான். சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம வந்து போகலாம். இது நூறு மெடிக்கல் சென்டர். இந்த இது வந்து இஸ்காவாவில் உள்ள டீ டைம் இதெல்லாம் உள்ளக்க இருக்கிறது. இந்த ஏரியாவில் யாராவது இருந்தீங்க, இஸ்காவாவில் யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இன்ஷால்லா ஒரு நாள் உங்களை வந்து சந்திப்பேன் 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 சந்திப்பேன். சரிங்களா? ஓகே, இப்போ போகலாம் வீட்டுக்கு. கைஸ், இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6:36. நான் இப்போ எங்கே போகிறேன்னா லாண்ட்ரிக்கு போகிறேங்க. லாண்ட்ரிக்கு போயிட்டு அப்படியே லாண்ட்ரி வாங்கிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா எதுக்கு சிரிப்புனாக்கா நம்ம பாயை நினச்சி சிரித்தேன். இப்போ தான் மெசேஜ் பண்ணியிருந்தார் பாயே. பாய், நீங்கள் நம்மளை வீடியோவில் எடுத்து யூடியூப்பில் போட்டிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தீங்க. நம்ம ஊருக்குள்ளே போகவும் நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன யூடியூப்லாம் வந்திருக்கீங்களே, பிரியாணிலாம் சாப்பிட்ருக்கீங்க, அதுவும் சிக்கன் 65 தயிர் ரைத்தா நம்ம ஊரில் வச்சு அடித்து பொழந்து கட்டுறது மேலே பொழந்து கட்டியிருக்கீங்களே கத்தாரில் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, நல்ல உள்ளங்கள்லாம் நீங்களும் சரி, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலுமே நான் உங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோவை அவ்வளோ தூரம் பார்த்து நம்ம பாயை நாகப்பட்டினத்தில் பார்த்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பாய் இங்கே வந்து இருக்கும்போது, நாங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது நல்லா ஜாலியாக நல்லா காமெடிக்கெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு. பட் அவர் ஊருக்கு போனதில் இருந்து இப்போ நம்ம ஒரு ஆளாக வேலை பார்க்குறதுனால வேலைகள் எப்பயுமே இருக்கிற மாதிரியே இருக்குது. என்ன அப்படின்னாக்கா இந்த காமெடிகள், இந்த நக்கல், நையாண்டி, விக்கல், இந்த இதுக்கு தான் இல்லை. பட் இன்ஷா அல்லாஹ் அவர் நவம்பர் மாதத்தில் வந்துடுவார். நவம்பர் 1 வெள்ளிக்கிழமை தலைவர் இங்கே வந்து இறங்கிடுவாப்புல இன்ஷா அல்லாஹ். அப்போ போது நம்ம பார்த்து பேசிக்கிடுவோம், சரிங்களா? ஓகேங்க, இப்போ நம்ம போயிட்டு லாண்ட்ரி போவோம். லாண்ட்ரியில் இப்போ 20 ரியாலுக்கு இது இருக்குது. நமக்கு அதில் ஃபாய்தா இருக்குங்க. ஃபாய்தானாக்கா நம்ம கத்தாரில் உள்ள ஹவுஸ் டிரைவர்மார்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எல்லா லாண்ட்ரிலையுமே டிரைவர்மார்களுக்கு ஒரு ஃபாய்தா ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நான் 20 ரியாலுக்கு எவ்வளவு அதுக்கு தகுந்தாப்ப இது பண்ணுவாங்க. ஈச்சளவுக்கு சரியாக போய்க்கிறேன். ஆமாம், சரி, ஓகே. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால வந்து நம்ம வந்து தோப்பு போட்டாச்சு. தோப்புனா என்ன பாய், தென்னந்தோப்பா இல்லை புளியந்தோப்பான்னு கேட்டுறாதீங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் அரபியில் வந்து தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக வர இந்த ஒரு வெள்ளையை போடும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் ஒரு அமைதியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உள்ள ட்ரெஸ்ஸு தான் இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ நீங்களும் கத்தாருக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுகளை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அரபிக்காரவங்க மட்டும்தான் போடணும் அப்படிலாம் கிடையாது, நம்மளும் போடலாம், சரிங்களா? சரி, லாண்ட்ரி போகலாம். இங்கே டீ டைம் வந்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணதில் இருந்து இப்போ கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டமும் இல்லை, ஒரு வண்டியும் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து வெக்கேஷன் போயிருந்தாங்க கைஸ். ஸோ அதனால தான், சரிங்களா? இந்த இடத்துல நம்ம லெஃப்ட் எடுக்கிறதும் சரி, ரைட் எடுக்கிறதும் சரி, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டிராஃபிக்காகவும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறைய கடைகள் வாசி இதுகள்லாம் வந்ததுனால அப்பப்போ வண்டி இதுகெல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டுமா இருக்குது. இந்த இடத்துல முன்னாடி வீடுகளாக இருந்துச்சு, சரிங்களா? இந்த இடத்துலலாம் வீடுகளாக இருந்துச்சு. அப்போ போதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு வண்டி இப்போ போகிறது வாரது ரேரு தான். லேண்ட்மார்க்குக்கு வியாழக்கிழமை ஆனோன்னா கொஞ்சம் வண்டி மூவிங்கில் இருக்குது, போக வர இருப்பாங்க. ஆனால் இப்போ எந்த பக்கம் பார்த்தாலும் வண்டி தான். கரெக்டான இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா இந்த ரோடு போட்டிருக்காங்கல்ல, இந்த வண்டி நிற்கிதுல, நிசான் சன்னி நிற்கிதுல, இந்த வண்டிக்கு இந்த மேலே வந்து பார்க்கிங்கை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தாமல் விட்டுட்டாங்க. அதுதான் விரிவுபடுத்தியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்க கைஸ். பைக்கில் போய் முட்டை கைஸ். இப்போ நம்ம வந்து 20 ரியாலை கொடுத்தாச்சு. இதெல்லாம் ஹமாரா பாய் है. भाई सलाम बोलो.
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू।
यार क्या हाल है? ठीक है?
ठीक है अल्हम्दुलिल्लाह।
काम कीम कैसा चल रहा है?
ठीक है अल्हम्दुलिल्लाह।
अच्छा चल रहा है?
जी जी चल रहा है।
अच्छा, கேஷியர் பாய்
ये हमारे केशर भाई हैं।
कैसे है? ठीक ஓகே, बहुत शुक्रिया. கேஸ் இப்போ வந்து 20 ரியால் கொடுத்ததுக்கு 2 ரியால் நம்ம கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இங்கே வந்தீங்க அப்படின்னாக்கா 24 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு ஓப்பனில் இருக்குது. அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 ஹவரில் அர்ஜென்ட் அப்படின்னாக்கா 1 ஹவரில் வந்து உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி அயன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவர்கிட்ட வந்து நம்ம பேசுவோம், ஹிந்தியில் பேசுவோம். அவர் ஹிந்தியில் சொல்லுவார், நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். जी, एक घंटा का अंदर मिलता है ना कपड़ा?
एक घंटे के अंदर वॉश करके इंशाल्लाह मिलेगा।
कोई कपड़ा?
कपड़े के ऊपर है, ज़्यादा कपड़ा है तो थोड़ा टाइम लगेगा, बट लेकिन कुछ कपड़ा है जैसे 2 तोप 4 तोप है तो इंशाल्लाह मिल जाएगा।
टाइम लगेगा, मिल जाएगा। हाँ अच्छा ठीक है। इधर ड्राइवर लोग आएगा तो कोई फ़ायदा मिलता है ना?
हाँ, उनको भी उनका कमीशन दिया जाता है।
अच्छा है। ये लोकेशन किधर रहता है?
बताओ
ये उम्म लखबा, दुहैल उम्म लखबा।
उम्म लखबा, ओके।
लैंडमार्क।
लैंडमार्क के पीछे बोलो। उम्म लखबा मतलब है वो उसका नया वाला को मालूम नहीं है, वो लैंडमार्क बोलेगा तो सबको मालूम है।
लैंडमार्क का पीछे।
हाँ, लैंडमार्क के पीछे में तो सबको मालूम है। ஸோ கைஸ், இப்போ வந்து இவர் என்ன சொன்னார்னாக்கா, அதிகமான துணிகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் இதாகும். பட் நீங்கள் 2-3 தோப்பு கொண்டு வந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மணி நேரத்துக்குள்ளே அவங்க வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போது जी, वो नॉर्मल प्राइस एक तोप का कितना है?
3 रियाल है नॉर्मल आयरन का।
आयरन नहीं है, वॉशिंग आयरनिंग।
वॉशिंग का नॉर्मल 5 रियाल है वॉश एंड आयरन, और अर्जेंट है 10 रियाल।
अर्जेंट है तो 10 रियाल है। एक घंटा का अंदर नहीं तो
एक घंटे के अंदर एक तोप मिल जाएगा, 2 तोप भी मिल जाएगा,
अच्छा, एक तोप दिया तो 45 मिनट 50 मिनट को मिल जाएगा।
मिल जाएगा इंशाल्लाह।
अच्छा ठीक है। ஸோ கைஸ், இப்போ வந்து அவர் எவ்வளோ சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். எப்படின்னாக்கா அர்ஜென்ட்னா 10 ரியால், 10 ரியால் அர்ஜென்ட்டு.
10 रियाल।
நார்மல் அப்படின்னாக்கா 5 ரியால், அதாவது வாஷிங் வித் அயனிங். ஓகேங்களா? ஓகே கேஸ், இப்போ நம்ம வந்து பார்த்து வாங்கியாச்சு. இதுதான் நம்ம ட்ரெஸ்ஸு. இதை போயிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியது. ஓகேங்களா? ठीक है जी, इंशाल्लाह मिलेगा। Okay, thank you, Allah Hafiz. Okay guys, நம்ம வண்டி அங்கே இருக்குது. அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்து போயிட்டு வண்டியை போயிட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே போக வேண்டியதாங்க. கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா சூப்பர் மார்க்கெட்டுக்கு. என்ன வாங்க வந்தாலும் ஃப்ரெஷ் மில்க்கு. இந்த இருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ் மில்க்கு அங்கே தான் வாங்க வந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து கத்தாரில் அல்மராய் வந்துருச்சு. சரிங்களா? முன்னாடி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அல்மராய் வந்துருச்சு. சவுதி ப்ராடக்ட்டு இந்த இது எல்லாமே. சரிங்களா? இப்போ நமக்கு அல்மராயோடைய ஜூஸு, ஆனால் பால் வரல. பட் அல்மராயில் உள்ள லெமனு, ஜூஸு, சீஸு, பட்டரு, இது எல்லாமே வந்து இப்போ இறக்குமதி பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம அந்த பெப்சி கொக்கோ கோலா உள்ளது மாதிரியா நமக்கு அல்மராயிலையும் வந்து தனியாக ஒரு ஃப்ரிட்ஜும் ஒன்று கொடுத்துட்றாங்க. कैसा है दोस्त?
அப்படியே போயிட்டு பால் எடுத்துகிட்டு போவோம். இப்போ இந்த மாதிரிலாம் நம்ம ஊர்லேயும் ஜூஸ் இதெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் ராணி ஜூஸ் பார்த்துருப்பீங்க நம்ம ஊரில். பார்க்கலைனாக்கா ஃபர்சா இதுன்னா அஜ்ஃபானில் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு அங்கே இருக்குது. இங்கே எடுக்கும்போது டேட்டு வந்து நம்ம பார்த்து எடுக்கணும். இது 5ஆம் தேதி வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு 6ஆம் தேதி வேணும் அப்படின்னாக்கா இவனுக்கு தூக்கி உள்ளே வச்சுருப்பானுங்க. இந்த பார்த்தீங்களா 6ஆம் தேதி உள்ள கறந்துச்சு, அதை எடுத்துட்டேன். கைசாஜி கைஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா தோஹாவில் உள்ள அல் வத்தான் சென்டரில் இருக்கிற எம்ஆர்ஏ இருக்குது பாருங்கள். அங்கே தான் எம்ஆர்ஏக்கு டீ குடிக்கிறதுக்கு வரல, நான் இங்கே ஒரு பிக்கப் பண்ணுறதுக்கு வந்தேன். வந்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது போகிறேன். நம்ம கூட்டாளி ஒருத்தவர், அவர் வந்து இப்போது வர்றாரு. கம்ரான் பாய், சுக்ரியா. ஆமாம் ஆமாம், அவர் வந்துட்டார். இவர் தான் நம்ம கூட்டாளி. அப்புறம் எம்ஆர்ஏல எப்பயுமே வந்து ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். क्या है?
कैसा है? ठीक है, एक मिनट।
हाँ, रख दो रख दो, नीचे रख दो, नीचे रख दो।
किधर रखी है? इधर गिरेगा तो नहीं?
हाँ, नहीं गिरेगा, नहीं गिरेगा।
कैसा है?
ठीक है।
आप बना सकते हैं। हाँ,
खाना पीना दोस्त ऐसे पूरा ठीक है?
सब ठीक है।
अच्छा கைஸ், இப்போ நம்ம வந்து இந்த இதுக்குள்ளே வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால் வந்து ரொம்ப வந்து ஒரு இதாக பிஸியாக இருக்குது. ஆமாம், நல்லா ஃபேமிலி, அதுக்கப்புறம் வந்து பேச்சுலர்ஸ் எல்லோரும் போகிறாங்க. நமக்கு தான் இப்படி ஒரு லீவு இது எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. என்ன செய்கிறது, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ற மாதிரியா போய்கிட்டு இருக்குது. சரி, இப்போ நம்ம கூட்டாளி வந்துட்டாப்புல, அப்படியே வந்து அவரையும் பார்த்துக்கிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாமே.